Hello Mister Cringe, இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறதுல சந்தோஷமா இருக்கு. சற்று முன் டாக்டர் ராமநாதன் அர்ச்சனா வந்து ஒரு லைவ் ஒன்று போட்டிருந்த அலர்ட், அவசரமாக எல்லா யூடியூபரும் இதை பதவி செய்யுங்கோ, நிவாரண நிவாரண பணிகள் இன்றையோட நிறுத்தப்படும். குறிப்பாக வந்து ஒரு சில ஆட்களை வந்து எந்த பேரில் காசு வாங்கிட்டு அந்த காசை அவர்கள் மக்களுக்கு ஒழுங்காக பயன்படுத்தலை என்ற மாதிரி குறிப்பிட்டிருந்தேன். அதில் குறிப்பாக ஒரு யூடியூப் ரெண்டு மூணு ஆட்கள் இருக்கணும். ஒரு ஆள் சரண் அடைஞ்சிட்டே பேர் சொல்ல விரும்பல. ஆனால் இன்னும் ஒரு ஆள் வந்து எனக்கு இன்னும் தகவல் தெரிவிக்கல, நான் கொடுத்தேன் நான் கொடுத்தேன்னு சொல்லி செஞ்சோன்னு இருக்கிறேன் மாதிரி குறிப்பிட்டாங்க. அதில் வீடியோவில் இறுதியில் நண்பர் மதுபிளாக்கோட பேரை குறிப்பிட்டு கூட இருக்கிறார்கள் நான் யாரையும் என்ற குழு என்று சொல்லல, உதவி செய்கிற மாதிரி வீடியோ போட்டுட்டு டாக்டர்கிட்ட குழு என்று சொல்லிட்டு உதவி செஞ்சோன்னு இருக்கிறேன். இது மட்டும் இல்லாம அந்த காசு ஒழுங்கா போய் சேரல. அதாவது மக்களுக்கு கொடுக்கிற தொகை ஒரு லட்சமாக இருந்தால் அந்த ஒரு லட்சத்துக்கும் பொருட்கள் வாங்கலைன்னு கூடவே இருக்கிற ஆட்கள் வந்து கம்ப்ளைண்ட் சொல்லி இருக்கிறாங்கன்ற மாதிரி குறிப்பிட்டார். பொதுவாக தனிப்பட்ட ரீதியில் டாக்டர் ராமநாதன் அர்ஜுனாவை தெரிய முன்னமே மது பிளாக் எனக்கு தெரியும். அப்போ ஸோ இந்த இடத்துல நான் அரிச்சு பிடிச்சி ஒரு விஷய வசனத்தை சொல்லலாம். அவ்வாறு மது பிளாக் வந்து ஆட்கள்கிட்ட காசு வாங்கிட்டு அதை உரிய முறையில் மக்களுக்கு போகாமத்தான் இப்படி தனக்கு சுபர்ற மாதிரி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஏண்டா நீ சொல்லலாம், யூடியூப்பர் என்று வந்துட்டு யூடியூப்ல உழைச்சி கார் வாங்கிட்டான் கொண்டுட்டான் வீடு கட்டிட்டான் வசதியாக இருக்கிறான்னு சொல்லி. ஆனால் யூடியூபராக வர முன்னமே கார் வாங்கி வீடு கட்டி வசதியாக இருந்துட்டு வந்த ஒருவர் தான். அவருக்கு வந்து யூடியூபர் என்று சொல்லி மக்களுக்கு உதவி செய்கிறோம் என்ற பேரில் எந்த ஒரு பணமும் மோசடி செய்ய வேண்டிய எந்த ஒரு அவசியமும் எக்காரணத்திலும் இருந்ததில்லை. எனக்கு தெரிஞ்சு பார்க்க போனால் நண்பர் என்ற ரீதியில் சொல்கிறேன், காசு வெளிநாட்டிலேருந்து புலம்பெயர் உறவுகள் அனுப்பின காசுக்கு சகல கணக்கும் வச்சிருப்பார். அப்படி அதை தாண்டி அவர்கள் அனுப்பின காசை விட இவர்கள் அதிகமான தொகைக்கு உதவி செஞ்சிருப்பார். அது வந்து எந்த சூழ்நிலையிலையும் இல்லாத ஒன்று. ஆனால் இறுதி வரைக்கும் வைத்தியர் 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 என்று சொல்லி தான் நல்லா இருக்கிறதுக்கு காரணம் வைத்தியர், எனக்கு இவ்வளோ வியூவர்ஸ் வந்த காரணம் வைத்தியர் என்று சொல்லிக்க வந்து கொஞ்சம் அந்த அளவுக்கு வைத்தியரோட இன்றைய இன்றைக்கு மட்டும் இல்லை. இப்போ நாங்கள் கூட ஒரு சில நேரங்களில் வந்து ஒரு சில கருத்து மாறுபாடுகள் க கருத்து வேறுபாடுகள் காரணமாக வந்து விலகி இருந்தாங்க. விலகி இருந்தேன்னு சொன்னால் ஓகே, நடக்கிற நடக்கணும், தேவையில்லாமல் நாம் எங்கிற கருத்தை இதுக்குள்ள திணிக்க வேணாமட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த சூழ்நிலையை வந்து இரவு பகலாக எப்போ பார்த்தாலும் டாக்டர் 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 சில பேர் சொல்லுவாங்க வாழ பிடிச்சு ஒன்று தெரிஞ்சான்னு சொல்லி. அப்போ அதை தாண்டி அவரை அன்பு காரணமாக தெரிஞ்சவர். ஆனால் தற்சமயம் இந்த சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன் இறுதியாக மதுபிளக்குரிய பேர் வந்து அதில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்போ இந்த சூழ்நிலை என்னடா அப்போ இப்படியெல்லாம் போகுது. ஒருவேளை வந்து டாக்டர் அதிகமாக கனெக்டில் இருக்கிற தொலை அதாவது லாங் ரிலேஷன்ஷிப் பண்ணுவாங்க, தொலை தூரத்தில் இருக்கிற, அதாவது கொழும்புல பாராளுமன்றம் அந்த அளவில் இருக்கிறார். அப்போ கூட இருக்கிற ஆக்களை நம்ப இயலுமா? கூட இருக்கிற ஆக்களை ஒரு சில ஆக்களை ஏற்றி விட்டால இப்படியான சுச்சுவேஷன் வந்ததா, என்ன நடந்ததுன்னு சொல்லி தெரியாமல் இருக்க. கூடிய சீக்கிரம் மதுபிளாக் ஒரு வீடியோன்னு போடுவார். ஆனால் எனக்கு தெரிஞ்ச வகையில ஏற்கனவே வந்து இந்த லைஃப் போய்கொண்டிருக்கே தேவையில்லாத வார்த்தை பிரவங்களால் ஒரு சில ஆக்கள் கல்லன்னா அப்படி இப்படி என்று சொல்கிறாங்க. அது என்னன்ற ஒருத்தனை பற்றி ஒன்றுமே தெரியாம ஒரு சந்தேகத்துக்கிறமா ஒரு சில கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, நாம் விசாரிக்க போறேன் வைத்தியர் சொன்னதுக்கு நீங்க என்னண்டு தீர்ப்பு கொடுக்குற அளவு இல்லாட்டி வந்து ஒருத்தனை குற்றஞ்சாட்டுற அளவுக்கு கமெண்ட் அடிக்கிற அளவுக்கு நீங்க வந்துட்டீங்களோ? டாக்டரே சொல்றார் என்ன நிரூபிக்கப்படையில கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, கணக்கு அதில் காட்டணும் கொள்ளணும் என்று சொல்லி. அவர் குற்றவாளி என்று சொல்லவில்லை, இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்திருக்கு கொஞ்சம் பார்த்திருங்கோ, இது உண்மையாக இருக்கக்கூடாதுன்ற மாதிரி டாக்டர் கதைக்கும் பொழுது கீழே இருக்கிறார்கள் அசால்ட்டாக கமெண்ட் அடிச்சுட்டு போறீங்க. ஆனால் வந்து இந்த நிதி பிரச்சனை என்று வரைக்கும், இந்த ஹெல்பிங் வீடியோ என்று வரைக்க ஹெல்பிங் வீடியோ செய்கிற எல்லாருமே வந்து இந்த மாதிரி பிரச்சனைக்கு சவால்களுக்கு முகம் கொடுத்துத்தான் ஆகணும், வேற வழியே இல்லை. என்று சொன்னால் காசு புழக்கம் வரும்போது உதவி ஒரு தரப்பட்ட இது பிரதேசங்களுக்கு ஒரு தரப்பட்ட தரப்புக்கு உதவி கிடைச்சா உதவி கிடைக்காத ஆட்கள் என்ன செய்வாங்க சொல்லுங்க அப்போ? தங்களுக்கு உதவி கிடைக்கலன்றதுக்காக ஒரு சில கதை சொல்லுவாங்க. சில ஆட்கள் எங்கள் மூலமா இந்த உதவி செய்யலை, இதால நாங்கள் லாபம் அடையலைன்றதுக்காக ஒரு சில விஷயங்கள் செய்வாங்க. சில ஆட்கள் வந்து காசு வந்து போறேன்னு சொன்னா எங்கள்கிட்ட மட்டும்தான் வரணும், மிச்ச ஆட்கள்கிட்ட காசு போகக்கூடாது, மக்கள் சேவையை வர இன்னொரு சுயநலம் தான் முக்கியம் என்று இருக்கிற ஆட்களும் இருக்கிறாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு மதுபிளாக் மக்களுக்கென்று வந்த காசுல ஒரு ரூபா கூட அவருடைய சுயநலத்துக்காக பயன்படுத்தி இருக்க மாட்டேன் என்று நான் ஆழமா நம்புறேன் என்று சொன்ன எங்களுடைய பழக்கங்கள் அப்படி. நீங்க இன்றைக்கு நேற்று நீங்க யூடியூப்ல தான் மதுவிலக்க தெரிஞ்சிருக்கும், ஆனா எங்களுக்கு அதுக்கு முன்னமே கூட ஒண்டா இருந்தாங்கள் என்ற விதத்துல வந்து தெரியும். எப்பவுமே வந்து பணக்காரனா இருக்கிறவங்க கூட பணக்காரனா பிறந்து பணக்காரனா வாழ்ந்து பணக்காரனா இருக்கிறவங்க கூட காசு விஷயத்துல புலவிடமான புலவிடுவான் உண்மை. பணத்துக்கு மேல பணம் புறங்கினவனுக்கு பண ஆசை அதிகமா இருக்கும், காசு விஷயத்துல போடுவான். ஆனா அடிமட்டத்துல இருந்து கஷ்டப்பட்டு அவமானப்பட்டு வேதனைப்பட்டு உதாரணம் சொல்ல போனா நாளைக்கு சாப்பிடுவோமா இல்லையான்னு தெரியாம இருந்து கடின உழைப்பால வந்தார்கள் வந்து ஒற்று காலமும் ஏழை மக்களுக்கண்டோ இல்லாட்டி கஷ்டப்பட்ட ஆட்களுக்கண்டோ வார பணத்துல ஒரு ரூபா ஒரு சதம் கூட இருக்க மாட்டாங்களேன்று எனக்கு மட்டுமில்லை எல்லாருக்குமே நம்பிக்கை இருக்கும். ஏண்டா மதுவிலக்கு வந்து அடிமேல அடிபட்டு வந்தவர். கடைசியா வந்து ஓப்பனா சொல்ல போனா நாங்க ஒரு சில விஷயங்கள் சொன்னாங்க, டே இதை நிப்பாட்றா வேணாமரா. கடைசியாக கூட அண்மையில செல்வா ஹோட்டல்ல சந்திச்சேன். அப்ப அப்பா கூட சொல்லியிருந்தேன், அட என்றாப்பா ஹெல்பிங் வீடியோங்கிற இது எங்கேயாச்சும் சிக்கப்பெறுமோ டவுட் இருக்குன்னு நான் குறிப்பிட்டிருந்தேன். அப்ப சொன்னார், டேய் என்னடாப்பா இது பயப்படுறவன் தாண்டே தப்பு செய்கிறவன் தாண்டா பயப்படுறவரா, ஒரு ரூபா காசு கூட நான் தேவையில்லாமல் இருக்கிறதில்ல. நேர்மையான முறையில் நான் இவ்வளோ காலம் செய்யலை. இந்த கஷ்டப்பட்டு இருக்கிறார்கள் அந்த வெள்ளம் போய் சாப்பிடவே இயலாமல் இருக்குதல். அப்போ அதுக்காக தான் இந்த ஹெல்பிங் வீடியோ. என்னட்ட இருக்கிற காசுன்னு நான் போடுறேன், வார காசுல என் உதவி செய்கிறேன், ஏழுமான அளவு செய்வேன்ன்ற மாதிரி சொல்லிட்டு போயிருந்தேன். ஆனால் என்ன, ஒருத்தன் சரியா செஞ்சானோ பிள்ளையா செஞ்சானோ, பிள்ளையா செஞ்சவன் வேதனைப்பட்டு அவமானப்பட்டு கஷ்டப்படுறவரை சரியா செய்கிறவன் வந்து அரே நாங்கள் என்ற நல்ல விஷயத்துக்கு போய் இப்படி தேவையில்லாத பேர் கேட்குறோமே என்ற மாதிரி இல்லாமல் வார சந்தர்ப்பங்களும் இருக்குது. ஸோ மதுவிலக்கு நீங்கள் பயப்படாமல் நீங்கள் முகம் கொடுக்க வேண்டிய கட்டாயம் தான். ஏன்டா நீங்கள் உண்மையாக நேர்மையாக செய்திருக்கிற பட்சத்தில் வந்து நீங்கள் யாருக்குமே எந்த நேரத்துலையும் பயப்பட தேவையில்லை. பர்சனலாக இந்த ஒப்பீனியன், தனிப்பட்ட ரீதியில் வன்மங்கள் கக்குவதை தாண்டி பொதுவாக சிந்தித்து பாருங்கள். மக்களுக்கு சேவை என்று வரைக்க வந்து ஒரு சில பிரச்சனைகள் சந்திக்கத்தான் வேணும். அப்படித்தான் அவரும் சந்திச்சிருக்கிறார். தற்சமயம் டாக்டர் மதுபிளக் என்ற பெயரை பாவிச்சு சொன்னதை விட கீழே இருக்கிற கொமெண்ட்ல இருக்கிறார்கள் டாக்டர் அந்த பெயர் சொல்ல முன்னமே உறுதிப்படுத்திட்டாங்க. என்னென்ன அப்படி செய்கிறாங்களோ தெரியாது. ஆனால் மதுவிடமிருந்து சேவை பெற்ற மக்களுக்கும் தெரியும், மதுவுக்கு காசு அனுப்பின ஆக்களுக்கும் தெரியும், அவர்கள் அனுப்பின தொகை எவ்வளவு, அதை தாண்டி மக்களுக்கு பிரயோசனப்பட்ட எவ்வளவுன்னு சொல்லி. ஸோ காத்திருப்போம். இதுக்கு அங்கெல்லாம் மதுவிலக்கு கண்டிப்பாக ஒரு வீடியோ ஒன்று போடுவார். புரிந்துணர்வு இல்லாத பட்சங்களில் சில செயற்பாடுகள் நடந்திருக்கலாம். ஏண்டா டாக்டருக்கு என்ன மாதிரி கதை போச்சுன்னு தெரியாதானே, ஏகப்பட்ட ஆட்கள் வன்மங்க கேட்கறதுக்கு இருக்கிறாங்கல்லானே. ஒரு இருவரும் கதைச்சு தீர்மானித்து இல்லாட்டி கதைக்கும் பொழுது வந்து ஒருவேளை டாக்டர் கணக்கு கேட்டால் கூட டாக்டர் கேட்கறதுக்கு மேலெல்லாம் கணக்கு காட்டுற அளவுக்கு வந்து மது பிளாக் ஏறும். ஏண்டா அவர் செஞ்ச உதவிகள் வந்து எந்த ஒரு ரூபாயுமே ஒரு ரூபாயும் தேவையில்லாத தண்டை உழைப்பை தாண்டி தேவையில்லாத காசு என்ன தணிக்க கூடாது விரும்புகிறாள். ஓகே, பிரச்சனைகள் வருந்தான். ஆனால் கண்டபாட்டுக்கு முடிவெடுக்கக்கூடாது, கண்டபாட்டுக்கு கமெண்ட் போடக்கூடாது. காத்திருப்போம்.